Welcome to the RR Kids.
ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள அழகான மலையோட அடிவாரத்துல இருக்கிற குகையில அம்மா கரடியும் குட்டி கரடியும் வாழ்ந்து வந்தாங்க.
ஆஹா, இந்த காத்தோட வாசம் இவ்வளவு அழகா இருக்கு. இன்னைக்கு காடு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு காட்டுல என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அம்மா, நான் வந்துட்டேன். அம்மா, வெளியே எவ்வளவு அழகா இருக்குது, போய் பார்க்கலாமா? ஐ ஜாலி, நான் இப்போ விளையாட போறேன். வாமா, அங்க போகலாம். அங்க போய் விளையாடுனா ஜாலியா இருக்கும்.
தன்னோட குட்டி காட்டுல விளையாடுறத பாத்துக்கிட்டு இருந்த அம்மா கரடி சந்தோஷத்துல பெருமூச்சு விட்டுச்சு. ஆனாலும் அதோட மனசுல பயம் இருந்துச்சு.
ஐயா, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. இங்க நான் ரொம்ப நேரம் விளையாடுவேன்.
கவனமா விளையாடு குட்டி, எங்கேயாவது அடிபற்ற போகுது.
ஓ, எனக்கு எதுவும் ஆகாது. நீ என்னை பத்தி கவலைப்படாதம்மா.
ஆனாலும் அம்மா கரடிக்கு குட்டிக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயமாய் இருந்துச்சு.
நீ எப்பவும் இவ்வளவு விளையாட்டுத்தனமா இருக்கிற. நான் சொல்றத நீ என்னைக்கு தான் சீரியஸா எடுத்துக்க போறியோன்னு எனக்கு தெரியல.
இத கேட்டதும் குட்டி கரடிக்கு முகமே மாறிடுச்சு. உடனே அம்மா கரடி அங்கிருந்து எழுந்து அமைதியா மனக்கஷ்டத்தோட குகைக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்துடுச்சு.
ஏம்மா நீ சோகமா இருக்கிற, என்னாச்சுமா? சொல்லுமா, ஏம்மா அமைதியா இருக்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிக்கனா?
நீ எப்பவும் விளையாட்டுத்தனமா இருக்கிற குட்டி, அதான் எனக்கு பயமாவும் கவலையாவும் இருக்கு. இருந்தாலும் நீ புத்திசாலின்னு எனக்கு தெரியும். எந்த ஆபத்து வந்தாலும் உன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதுல இருந்து நீ தப்பிச்சிடுவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதை சரியான முறையை கையாள கத்துக்கணும், சரியா?
சரிம்மா, நீ என்னை பத்தி கவலைப்படாதம்மா. நான் என்ன நல்லா பாத்துக்குவேம்மா.
இத கேட்டதும் அம்மா கரடி தன்னோட குட்டிய கட்டியணைச்சு சந்தோஷத்தை வெளிப்படுத்துச்சு.
சரி குட்டி, நம்ம இப்ப சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு. நான் காட்டுக்கு போய் நம்ம சாப்பிட்ற உணவு ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். நீ இங்க தனியா இருக்கும்போது கவனமா இருக்கணும், சரியா?
நானும் உன் கூட வரேம்மா. எனக்கு இனிமே போர் அடிக்கும். நானும் எவ்வளவு நேரம்தான் இங்கேயே இருக்கிறது. ப்ளீஸ்மா, நானும் உன் கூட வரேன் காட்டுக்கு.
அச்சச்சோ, அப்படியெல்லாம் வரக்கூடாது செல்லம். நீ ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிற.
சரிம்மா, நீ காட்டுக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வாமா.
அவங்க அம்மா காட்டுக்கு சாப்பாடு தேட புறப்பட்டதும் தனியா இருந்த குட்டி கரடிக்கு ஒரே அழுடியா வந்துச்சு. அப்படி அழுதுகிட்டே இருக்கும்போது அந்த குட்டி கரடிக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா,
ஐடியா அம்மா, போற மாதிரி நாமும் காட்டை போய் சுத்தி பார்த்தா என்ன
அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குட்டி கரடி காட்ட சுத்தி பார்க்கலாம்னு ரொம்ப சந்தோஷமா துள்ளி குதிச்சு காட்டுல ஓட ஆரம்பிச்சுது.
வா, இந்த பட்டாம்பூச்சி இவ்வளவு அழகா இருக்கு.
அந்த காட்டுல இருக்கிற இலை செடியில இருக்கிற பழங்களை எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த குட்டி கரடி திரும்பவும் காட்டு வழியா ஓடி அங்க இருக்கிற ஒரு குளத்துல தண்ணியோட சந்தோஷமா விளையாடுனது. காட்டுல அமைதியா உட்கார்ந்து காட்டோட அழக சந்தோஷமா சிரிச்சு ரசிச்சுட்டு திரும்ப ஓடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு அங்க ஒரு பயங்கரமான பயமுறுத்துற சத்தம் கேட்டுது.
என்ன சத்தம் இது? பயமா இருக்கே. யாராவது இங்க இருக்கிறீங்களா? இங்க இருந்தா சொல்லுங்க.
தூரத்துல நின்னுக்கிட்டு இருந்த புலி குட்டி கரடிய நோக்கி வர ஆரம்பிச்சுது. இத பார்த்த குட்டி கரடிக்கு பயத்துல என்ன பண்றதுன்னு புரியல.
ஐயோ, புலிக்கிட்ட மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே. நான் புலிக்கிட்ட இருந்து தப்பிக்கவும் முடியாது.
இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது குட்டி கரடிக்கு அவங்க அம்மா சொன்னது ஞாபகம் வந்துச்சு.
எந்த ஆபத்து வந்தாலும் உன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதுல இருந்து நீ தப்பிச்சிடுவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதை சரியான முறையை கையாள கத்துக்கணும், சரியா?
புலி கிட்ட வந்ததும் குட்டி கரடி பயத்துல நடுங்க ஆரம்பிச்சுது.
என்ன நீங்க சாப்பிட போறீங்களா?
ஆமா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. இன்னைக்கு மதியம் நான் ஒன்னத்தான் சாப்பிட போறேன். <laughs> எனக்கு நீ தான் இன்னைக்கு வேட்ட தனியா நல்ல வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
இத கேட்ட குட்டி கரடிக்கு அழுகையே வர ஆரம்பிச்சிடுச்சு.
<laughs>
நான் பாவம் இல்லையா? என்ன சாப்பிட போறேன்னு சொல்றீங்களே?
அடமுட்டாள் கரடி, எனக்கு பசி ரொம்ப ரொம்ப பசிக்குது. அதனால நான் உன்னதான் இப்ப சாப்பிட்டு ஆகணும்.
இத கேட்டதும் குட்டி கரடிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே குட்டி கரடி அவங்க அம்மா இது போல எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா தப்பிச்சிடலாம்னு சொன்னது ஞாபகம் வந்தது. உடனே குட்டி கரடி காட்டோட ரெண்டு பக்கமும் சுத்தி முத்தி ஏதாவது இங்கிருந்து நம்ம தப்பிக்க வழி கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்துல அங்க கரடிக்கு பின்னாடியும் கரடிக்கு இடது பக்கத்துலயும் நிறைய பாறைகள் இருக்கிறத குட்டி கரடி கவனிச்சது. அத பார்த்ததும் குட்டி கரடிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த பாறைக்கு கீழே இருக்கிற சின்ன பாறைய எடுத்தோம்னா மேல இருக்கிற பெரிய பாறை புலி மேல விழுந்துடும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு,
சரி, நீங்க என்ன சாப்பிட போறீங்கன்னா எனக்கு சந்தோஷம்தான். நீங்க ரொம்ப பலசாலி அப்படின்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உண்மைதானா?
ஆமா, நீ சொல்றது உண்மைதான். இந்த காட்டுல இருக்க சிங்கம் யானைக்கு அப்புறம் நான் தான் ரொம்ப பலசாலியான மிருகம்.
அப்படியா? உண்மையாவா? எப்படியும் என்ன நீங்க சாப்பாடா சாப்பிட போறீங்க? அதுக்கு முன்னாடி நீங்க பலசாலிதான் அப்படிங்கறதுக்கு எனக்கு நிரூபிச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோட உங்களுக்கு சாப்பாடா நான் மாறத நினைச்சி ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
சரி, நான் இப்ப பெரிய பலசாலிதான் அப்படிங்கறத எப்படி உனக்கு நிரூபிக்கணும்னு சொல்லு. இங்க இருக்கிற மரத்தை அடிச்சு உடைக்கணுமா சொல்லு, அடிச்சு உடைக்கிறேன். இதெல்லாம் எனக்கு சாதாரண. என்னன்னு சொல்லு. என்ன செஞ்சு நான் உனக்கு என்னுடைய பலத்தை காமிக்கணும் சொல்லு.
அத நானே செஞ்சிருவேன். அங்க பாருங்க, அந்த பெரிய பாறைய நீங்க தூக்குங்க பார்க்கலாம்.
அது வந்து பெரிய பாறை, யாராலையும் தூக்க முடியாது. ஆமாம், யாராலையும் தூக்க முடியாது. என்னால மட்டும் எப்படி தூக்க முடியும்? வேற ஏதாவது செய்யற மாதிரி இருந்தா எனக்கு சொல்லு. நான் செஞ்சு என்னுடைய பலத்தை நான் உனக்கு காமிக்கிறேன்.
சரி, அப்ப நீங்க வந்து அந்த பெரிய பாறையை தூக்க முடியாது அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கிற சின்ன பாறைய வந்து தூக்கி உங்களுடைய பலத்தை எனக்கு காமிங்க.
இது எனக்கு ரொம்ப சாதாரண விஷயம். நான் இதை உடனே செஞ்சு காமிக்கிறேன். உனக்கு என்னுடைய பலத்தை காமிக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு புலி அந்த பாறைய நோக்கி போச்சு. போய் உட்கார்ந்து,
ச்சே, இந்த பொடி பையன் இந்த சின்ன பாறையை தூக்க சொல்லி என்ன அசிங்கப்படுத்துறானே.
இந்த முட்டாள் புலி அதை தூக்குனா என்னாகும்னு தெரியாம போகுது.
சரி, இத அசால்ட்டா தூக்கி போட்டுட்டு அந்த கொழு கரடி குட்டிய சாப்பிட்டுட்டு நல்லா தூங்க வேண்டிதான்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த புலி அந்த பாறைய அசால்ட்டா தூக்கிடலாம்னு நினைச்சது. ஆனா அத தூக்கறது கொஞ்சம் கஷ்டமாத்தான் இருந்தது. அத வெளிக்காட்டிக்காம புலி அந்த பாறைய தூக்குனுது.
புலி அந்த பாறைய தூக்குறத பார்த்ததும் குட்டிக்கரடி அத ஆவலா பார்க்க ஆரம்பிச்சது. புலி அந்த பாறைய தூக்க ஆரம்பிச்சதும் அதுக்கு மேல இருந்த பாறைங்க எல்லாம் கீழ விழ ஆரம்பிச்சுது. வேகமா வந்த பாறை புலி மேல விழுந்து அந்த இடத்துலயே ரொம்ப வேதனையோட புலி இறந்துடுச்சு. இத ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த குட்டி கரடிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நம்ம நினைச்சது போலவே அந்த பாறைங்க அந்த முட்டாள் புலி மேல விழுந்து இறந்துருச்சுன்னு தெரிஞ்சதும் குட்டி கரடிக்கு சந்தோஷம் தாங்க முடியாம துள்ளி குதிக்க ஆரம்பிச்சு, வேகமாவும் சந்தோஷமாவும் அங்கிருந்து வந்த காட்டு வழியா அதோட குகைக்கு போய் சேர்ந்தது. இன்னைக்கு நடந்தத அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல காட்டுக்கு போன அம்மா கரடி நிறைய பழங்களை எடுத்துட்டு வந்தது. உடனே குட்டி கரடி.
அம்மா, அம்மா, என்ன நடந்ததுன்னு நம்பவே மாட்டேன். நான் ஒரு பெரிய புலியை பார்த்தேன். அது என்ன சாப்பிட முயற்சிச்சு. ஆனா நான் ரொம்ப புத்திசாலித்தனமா நான் என் மூளையை பயன்படுத்தி ஒரு பெரிய பாறைய அது மேல விழ வச்சேன். ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா நான் தைரியமா இருந்தேன்.
எனக்கு தெரியும், என் குட்டி எந்த கஷ்டத்தையும் புத்திசாலித்தனத்தால சமாளிச்சு அதை கடந்து வருவான்னு எனக்கு தெரியும்.
இது போல கதைகளுக்கு ஆர்ஆர் கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.